அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் மனதில் எப்பொழுதெல்லாம் பயம் தோன்றுகின்றதோ அந்த பய உணர்வு போக இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லுங்கள். அற்புதமான மந்திரம். மனதில் பயம், இந்த பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் நம்ம உடலே நடுக்கத்துக்கு உள்ளாயிடும். நம்மளால் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது, எந்த ஒரு காரியத்தையுமே சரியாக பண்ண முடியாது, ஒரு தெளிவே இருக்காது, மனமே குழப்பமாக இருக்கும், ரத்த அழுத்தம் அதிகமாயிரும், ஒரு தெளிவில்லாத ஒரு சூழலில் இருப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு பயம் தோணும் போதெல்லாம் நான் இப்போ ஒரு அற்புதமான மந்திரம் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை வடக்கு திசை நோக்கி நின்றோ அல்லது அமர்ந்தோ கண்களை மூடி சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியம். கண்களை மூடி இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னீங்கன்னா போதும், அந்த பயம் தெளிந்து ஒரு தெளிவு ஏற்படும், ஒரு தைரியம் ஏற்படும், எந்த ஒரு சூழலையும் உங்களால் எதிர்கொள்ள முடியும். அற்புதமான மந்திரம். பவனபுருஷாய வித்மஹே ஸஹஸ்ர மூர்த்தயே ச தீமகி தன்னோ வாயு பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன், பவனபுருஷாய வித்மஹே ஸஹஸ்ர மூர்த்தயே ச தீமகி தன்னோ வாயு பிரச்சோதயாத். வாயு பகவானுடைய அற்புதமான மந்திரம், உங்களுக்கு தைரியத்தையும் வீரத்தையும் தரக்கூடிய அருமையான மந்திரம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், எழுதி வச்சுக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பயம் வரும்போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. முக்கியமான குறிப்பு, வண்டி வாகனங்களில் போயிட்டு இருக்கும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லவே கூடாது. அற்புதமான ஒரு மந்திரம், சொல்லி பயன்பெறுங்கள். அன்பானவர்களே, ஆஷாட நவராத்திரி தொடங்க போகின்றது. ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வராகி அம்மனுடைய அற்புதமான குங்கும பிரசாதம் மற்றும் சிகப்பு வஸ்திர பிரசாதம் இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் வழங்கப்படும். 9 நாட்கள் ஆஷாட நவராத்திரி வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத இந்த குழுவில் எளிமையான தமிழில் சொல்லித்தரப்போகிறேன். அதை போல குல தெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை பெற்றுத்தரும் குலதெய்வ வழிபாட்டு உபாசனை வகுப்புக்கும் பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நவகிரக உபாசனை வகுப்புக்கும் பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.